இப்போ நம்ம ரிஷபராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதனான சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். முதல்ல அதை வந்து பார்த்து நம்ம கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு வீட்டில் தான் இருக்காரு. பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது அப்படின்னாலும் கூட நம்ம கம்முன்னு இருந்தாலும் ஏதாவது ஒன்று நம்மளை தேடி வரும், சரிங்களா? அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே நம்ம கவனமாக இருந்துக்கணும் இந்த மாதம், சரிங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால ஏதோ ஒரு நம்மளுடைய வேலையிலையோ அல்லது வேலையாட்கள் மூலமாகவோ அல்லது நம்ம செய்யக்கூடிய இடங்கள்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நம்மளுக்கு ஒரு நெருக்கடியை, வேலையை அதிகப்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கட்டாயம் கொடுக்கும். அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்கும் கடன். அதே மாதிரி நோய், நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தால் உடனடியாக நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்துல நல்ல இடத்துல தான் இருக்காரு. ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிநாதன் குருவுடைய வீட்டில் இருக்கிறனால அங்கே சுக்கிரன் குரு நமக்கு ஆல்ரெடி வந்து குரு வீட்டில் போனால் சுக்கிரன் என்ன செய்ய மாட்டாருங்க, எந்த விதமான செயல்பாடுகளும் அங்கே செய்ய முடியாது. அப்படிங்கிறப்ப பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் பெரிய அளவுக்கு நன்மைகளையும் நமக்கு செய்ய மாட்டார். அதனால் நம்ம இந்த பக்கத்து வீட்டில் வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம செய்கிற வேலையில், ஏன்னா ஒரே ஒரு சின்ன வேலையை நம்ம செய்ய ஆரம்பித்து அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுரும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி அங்கே தான் போயிருக்காரு. அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் பணம் கொடுத்தா கண்டிப்பாக வராது. இந்த மாதம் யாருக்கும் தயவு செஞ்சு பணம் கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். ஏன்னா கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கடன் பல மடங்கு வளர்ச்சி அடைந்து அந்த கடன் மூலமாக பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா குரு வீட்டிலனால குரு பெரிய பணம். அப்போ பெரிய பணத்தை நமக்கு கொடுத்து அதன் மூலமாக சில கஷ்டங்களை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும். இப்போ நீங்கள் போய் கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுங்க, கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம பேசுகிற வார்த்தைகளும் அப்படிதான், கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி தான். என்னன்னா நம்ம கவனமாக பேசலை, ஏதாவது ஒரு வார்த்தை சிதறிடுச்சு அப்படின்னா அந்த வார்த்தை மிகப்பெரிய பூகம்பமாக குடும்பத்தில் வந்து சேரும். குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். உறவுகள் வழியில் அதே மாதிரி இப்படி தான், அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு யாரோ என்னமோ சொல்லிட்டு போனாலும் நம்ம எந்த ஒரு வார்த்தைகளையும் நம்ம வெளியில் விடாமல் இருந்துட்டோன்னா பிரச்சனையே இல்லை. ஏதாவது ஒன்று நம்ம தெரியாமல் சொல்லிட்டோன்னா அது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி பணமும் அப்படிதான். நமக்கு வர வேண்டிய பணமும் இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் வராது. சரிங்களா? அதனால் என்ன பண்ணக்கூடாதுங்க, பெருசாக எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல, ஆனால் தன் வீட்டுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறனால என்னென்னா குழந்தைங்களுக்கு சுப செலவுகளை நம்ம செய்வோம். அதே மாதிரி பூர்வீகம், சொத்து சம்மந்தப்பட்ட பத்திரம் மாத்துறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம செலவுகள் செய்யறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு செலவாகுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ குழந்தைங்களுக்கு தேவையானது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு நம்ம ஏதாவது செய்யலாம், அல்லது குழந்தைங்களுடைய கல்விக்கு இப்போ ஏதாவது ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்தால் இப்போ கட்டி வச்சுக்கலாம் ஸ்கூலில். இதெல்லாம் என்னென்னா அந்த பணத்தை வந்து நம்மளை நம்ம சுப செலவுகளாக நம்ம பண்ணிக்கிற மாதிரி, அடுத்த மாதம் கட்டலாம் அப்படின்னு வச்சுருந்தா இந்த மாதம் அது செலவாகி போயிடும், அடுத்த மாதம் கடன் வாங்கி கட்டுற மாதிரி ஆகி போயிடும். சரிங்களா? அதனால சொல்ல வரேன். அடுத்தது மூணாம் அதிபதி. மூணாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்துல. மனசெல்லாம் சூப்பராக இருக்கும். ம நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய வேலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். உடல் உழைப்பில்லாத வருமானம் ஓகே தான். பட் ஆனால் அது எட்டாம் இடத்துல இருக்கிறனால என்னென்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வரும், அவ்வளோதானே வழிஞ்சு மற்றபடி வந்து வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கும், பொழப்பெல்லாம் ஓடிட்டுருக்கும். சரிங்களா? அதனால் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதத்தில் நல்லா ஒரு சிறப்பு கொடுக்கும். இருந்தாலும் புதிய முயற்சிகளை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? நாலாம் அதிபதி சூரியன் மட்டும் போய் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் பகை வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. அப்போ வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தாய் தந்தையோரோட ஒரு சில வாக்குவாதங்களை, ஒரு சில விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் போய் நான் தை மாதம் தானே நான் இடம் வாங்குறேன், வீடு கட்டுறேன், இல்லை நான் வீட்டை புதுப்பிக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டாத வேலையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ச சூரியன் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அடுத்தது சூரியன் கும்பத்துக்கே போனாலும் இதே நிலை தான் தொடரும். அதனால் வந்து இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம எந்த விதமான புதிய முயற்சிகளை எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். எது சம்மந்தமாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வண்டி வாங்குறது, புதுசாக போய் ஒரு நிலம் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயும் போய் எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ என்னன்னா இங்கே வாழ்க்கை துணைகிட்ட நம்ம கொஞ்சம் குடும்பத்திலேயே ஒய்ஃபாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி என்ன பண்ணக்கூடாதுங்க, அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. சரிப்பா நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும், போ விடுப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த மனநிலையை அந்த பேச்சை நம்ம இது பண்ணிக்கணும். நீ ஒன்று பேசினியா நான் ஒன்று பேசியே தீர்வேன் அப்படின்னு பேசினீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் நிம்மதியான தூக்கங்களை நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். தூக்கம் வராது, எதையோ ஒரு சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது சனி பகவான் பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தொழிலை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில்களை நீங்கள் ஆரம்பிங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல ராகு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம், ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் ராகு பகவான் வந்திருக்காரு. அதே மாதிரி சில ஆசைகளையும் தூண்டுவார். நீங்கள் எதையாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில், இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான், உங்களுடைய சுய ஜாதகத்தில் இதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிங்க. ஐந்தாம் இடத்துல கேது வந்திருக்காரு. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது வரும்போது என்னென்னா உங்களுடைய முன்னோர்களுடைய அந்த கர்ம வினையானது இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதை எடுத்து கொடுத்து வேலை செய்ய வைக்கும். அதனால இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் அமாவாசை உங்களுடைய முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம், திதி அல்லது ஏதாவது ஒரு உணவு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணீங்கனாலே இந்த மாதம் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.